நான் இன்னைக்கு உங்களுக்கு செஞ்சு காமிக்க போகிறது இட்லி பொடி. இட்லி பொடி செஞ்சால் இப்படி மணக்க மணக்க இருக்கணும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க.
Hi friends, welcome to Kodak cooking. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ரொம்பவே சுவையான இட்லி பொடி தாங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். ஹோட்டல்ஸில் போய் நம்ம சாப்பிட்ற அதே டேஸ்ட்டில் நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். இதை எப்படி ஈஸியாக செய்யறது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனும் அழுத்திக்கோங்க. அப்போ தான் நான் போடுற போஸ்ட் உங்களுக்கு வந்து சேரும். இப்போ ரெசிபிக்குள்ளே போகலாம்.
இட்லி பொடி செய்கிறதுக்கு ஒரு பேன் எடுத்துக்கலாம். தண்ணி எதுவும் இல்லாமல் க்ளீனான பேனாக இருக்க மாதிரி நீங்கள் பார்த்து எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி முப்பது வரமிளகாய் எடுத்திருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அதிகம் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா முப்பதை அறுபது மிளகாவாக நீங்கள் சேர்த்து எடுத்துக்கலாம். ரொம்ப ஸ்பைஸ் வேணும் அப்படின்னா, இல்லை மீடியமாக வேணும் அப்படின்னா நீங்கள் ஐம்பது கூட போட்டுக்கலாம். உங்கள் மிளகாய் எவ்வளோ காரம் அப்படின்னு பார்த்துட்டு நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போ இதை மூணு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்ததுக்கப்புறம் நல்லா ட்ரையாக இருக்க பிளேட்டாக பார்த்து எடுத்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அதே பேன் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். உளுந்து இப்போ நான் சேர்க்க போகிறேன். இந்த உளுந்து பார்த்திங்கன்னா இரநூத்தம்பது கிராம் இருக்கும். மிளகாய் நம்ம கூட்டி குறைச்சி சேர்த்துக்கலாம். அந்த இந்த உளுந்து அளவு மட்டும் நீங்கள் கரெக்டாக எடுத்துக்கோங்க. இரநூத்தம்பது கிராம் இதில் நான் எடுத்திருக்கேன். உங்கள் டம்ளர் அளவில் நீங்கள் எடுக்கணும் அப்படின்னா ஒரு கப் நீங்கள் எடுத்துக்கலாம். அந்த கப் வச்சுட்டு மீதி பொருட்கள் எல்லாத்தையும் நீங்கள் அதுலேயே அளந்து நீங்கள் எடுத்துக்கோங்க, உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வாசனை வர அளவுக்கு, லைட்டாக கோல்டன் கலரில் வர அளவுக்கு நீங்கள் உளுந்தை வறுத்து எடுத்துக்கோங்க. இதையும் ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம அதே பேன் வச்சுட்டு பச்சை கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். நம்ம தாளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த பச்சை கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். இந்த உளுந்தும் பச்சை கடலைப்பருப்பும் தான் ரொம்ப மெயினான இன்க்ரீடியன்ட். இந்த பச்சை கடலைப்பருப்பு பார்த்திங்கன்னா நூற்றி இருபத்தஞ்சு கிராம் எடுத்திருக்கேன். இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் துவரம் பருப்பு, நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற துவரம் பருப்பு எடுத்திருக்கேன், ஒரு டேபிள் ஸ்பூன். இப்போ இதையும் லோ ஃப்ளேமில் வறுத்துக்கலாம். எங்கிட்ட மெஷர்மெண்ட் கப் இல்லை, எங்கிட்ட டம்ளர் அளவு தான் வேணும், இல்லை கப் அளவு தான் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு கப் உளுந்து எடுத்தீங்க அப்படின்னா அதில் பாதி கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. துவரம் பருப்பு எப்பவும் போல் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ இது ரெண்டத்தையும் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். ஹை ஃப்ளேமில் சீக்கிரம் வச்சு வறுத்து எடுத்தீங்க அப்படின்னா இது கரிஞ்சிரும், அதோட டேஸ்ட்டும் அப்படியே வேறு மாதிரி மாறிடும். அதனால லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்து எடுத்துட்டு இதையும் அதே பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ரொம்ப ரொம்ப சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் நான் உங்களுக்கு ஒன்று சொல்ல போகிறேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஐயர் ஹோட்டல்ஸில் இல்லை ஸ்பெசிஃபிக்காக இருக்க ஹோட்டல்ஸில் ஏன் இட்லி பொடி சூப்பராக இருக்குது அப்படின்னா இந்த பொருள்னால தாங்க. இது வெள்ளை எள்ளு. இந்த வெள்ளை எள்ளை நீங்கள் முப்பது கிராம் சேர்த்துக்கோங்க. ஸ்பூன் அளவுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க.
மெஷர்மெண்ட் எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியங்க. மெஷர்மெண்ட் கரெக்டாக நீங்கள் போட்டிங்கன்னா தான் அதோட டேஸ்ட் உங்களுக்கு நல்லா கிடைக்கும். அதனால தான் நான் மெஷர்மெண்ட் கப் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் டம்ளர் இல்லாட்டி கப் அளவுக்கு உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். இந்த வெள்ளை எள்ளை போட்டோடனே லைட்டாக வெடிச்சு வரும், அதுதாங்க பதம். நீங்கள் இறக்கிடலாம், ரொம்ப செவக்க விட்டுறாதீங்க. இது எல்லாமே நல்லா ஃபேனில் வச்சு ஆற விடுங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் நீங்கள் அரைச்சி எடுக்கணும். முக்கியமாக இந்த வரமிளகாவோட காம்பை நீக்கிருங்க ஆறுனதுக்கு அப்புறம். இப்போ இது எல்லாமே நல்லா ஆறிடுச்சுங்க. நல்லா தண்ணி இல்லாத க்ளீனான ட்ரையான மிக்சியாக நீங்கள் எடுத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் நீங்கள் அரைக்கும் போது வரமிளகாயை மட்டும் போட்டுட்டு நல்லா ஓட்டி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லா அரைப்பட்டு வரும். பாருங்கள், இது மாதிரி ஓட்டி எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறம் மீதி இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் அப்படியே சேர்த்துக்கோங்க. சேர்க்கும்போது கல்லுப்பையும் சேர்த்துட்டு நீங்கள் அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் பெருங்காயமும் நீங்கள் போட்டுக்கணும். ஏன்னா இது எல்லாமே பருப்பு ஐட்டம் அப்படிங்கிறனால பெருங்காயம் கண்டிப்பாக சேர்க்கணுங்க. பெருங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நல்லா வாசனையாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ எல்லாத்தையும் நம்ம மிக்சியில் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுக்கணுங்க. முக்கியமாக அதுதான். ரொம்ப நைஸாக அரைச்சிட்டிங்கனாலும் அதோட டேஸ்ட் வந்து வித்தியாசமாக இருக்கும். நல்லா கொர கொரப்பாக இருக்கணும் இட்லி பொடி. நீங்கள் பல்ஸ் மோடில் வச்சுட்டு அரைச்சி அரைச்சி எடுங்க. ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு கொர கொரப்பாக கிடச்சிரும். பாருங்கள், இந்த பதத்தில் இருக்கணும். ரொம்ப நைஸாகவும் இருக்கக்கூடாது. அதே மாதிரி ரொம்ப அரைப்பட்டு வராமல் ரொம்ப அதிகமாகவும் கொர கொரப்புலையும் இருக்கக்கூடாது. பாருங்கள், இது மாதிரி சில்வர் சம்படம் இல்லாட்டினா கண்ணாடி பாத்திரத்தில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. பிளாஸ்டிக்கில் ஸ்டோர் பண்ணி வைக்காதீங்க. இந்த சம்படம் ஃபுல்லாக எனக்கு வந்துச்சு. கொஞ்சமான இன்க்ரீடியன்ட் தான் நம்ம போட்டு அரைச்சோம். இந்த சம்படம் ஃபுல்லாகவே எனக்கு வந்துச்சு. இதை கிட்டத்தட்ட உங்களுக்கு நிறைய நாட்கள் அப்படியே இருக்கும். இதை நீங்கள் வெளியிலேயே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணணுன்னு அவசியம் கூட இல்லை. ரொம்ப ரொம்ப வாசனையாக இருக்கும். நல்லா சாஃப்டான இட்லி செஞ்சுட்டு நீங்கள் தோசை செஞ்சுட்டு இதை சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சாப்பிடும்போது முக்கியமாக நல்லெண்ணெய் இல்லாட்டி நெய் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு சாப்பிடுங்க. ரீஃபைண்ட் ஆயில் யூஸ் பண்ணாதீங்க. நான் சொன்ன மெஷர்மெண்ட்டில் நீங்கள் அப்படியே செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு பர்ஃபெக்டாக வரும். உங்களுக்கு ஈஸியாக இருக்கணுங்கிறதுக்காக டம்ளர் மெஷர்மெண்ட்டும் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக இந்த ரெசிபியை இதே அளவுகளோடு செஞ்சு பாருங்கள். நம்ம சேனலுக்கு
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள்.